பூவாடைக்காரியை அழைத்து வந்து வீட்டில் பூஜை செய்யும் குடும்பத்தினர்.
புள்ள மேலே வந்து அவங்க அம்மா வந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்து நான் எல்லாரையும் சந்தோஷமாக வைப்போம் போவோம், நீங்கள் பூவாடைக்காரி நான் வந்துட்டேன், நீங்கள் இந்த கரகத்தை எடுத்து போய் வீட்டில் வைங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதோட சாமி படைச்சி எடுத்து போயிட்டாங்க.
Padirikuppam பகுதியில் காண கிடைக்கும் ஆச்சரிய காட்சிகள்.
மர்மம்.
கடலூர் மாவட்டம் Padirikuppam என்கிற பகுதியில் drowpathy amman ஆலயம் அமைந்திருக்க, ஆலமரத்தின் கீழ்ப்பகுதியில் பெரியாண்டவர் வழிபடப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் ஆலய வளாகப் பகுதியில் ஒரு குடும்பத்தினர் உருமி மேளம் உள்ளிட்ட இசைக்கருவிகள் ஒலிக்க வந்தார்கள். அங்கே நடக்க இருக்கும் பூஜை பற்றி கிடைத்த தகவல் ஆச்சரியப்படுத்தியது. அது பூவாடைக்காரியை வரவழைக்கும் பூஜை. குடும்பத்தின் இறந்த பெண்ணை வரவழைத்து பேசும் பூஜையைத்தான் பூவாடைக்காரியை வரவழைக்கும் பூஜை என்பதாக சொல்கிறார்கள்.
இந்த இடத்துல இப்போ என்ன விசேஷமாக நடக்குதுன்னா, இந்த குடும்பத்தில் ஒருத்தவங்க இருந்து வாழ்ந்து இறந்துடுறாங்க. அவங்க வாழ்க்கை முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குடும்பத்தில் அவங்க இறந்த பிறகு ஒரு விசேஷம், ஒரு காது குத்து, ஒரு கல்யாணம் அப்படி செய்யணுன்னும் போது அந்த இறந்தவங்களை கூப்பிட்டு அந்த இடத்துல உத்தரவு கேட்பாங்க. நாங்கள் செய்ய போகிறோம், செய்யலாமா, ஒரு விசேஷம் பண்ண போகிறோம், காது குத்த போகிறோம், கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு செய்கிற விசேஷம் இது. அது எப்படின்னா, இப்போ ஒரு குளக்கரையோ ஆத்தங்கரையோ கடலோ நீரோட இது மாதிரி நீர் ஊற்று இருக்கிற இடத்துல போய் ஒரு கரகமாக நாங்கள் அவங்கள பாவித்து அந்த கரகத்திலிருந்து நூல் எடுத்துக்கொண்டு அந்த தண்ணியில் வச்சு அந்த தண்ணியிலிருந்து அவங்கள அழைச்சி நாங்கள் கேட்போம். இறந்து போனவங்களை இந்த பூலோகத்திலேருந்து மேலோகம் போனவங்களை திரும்ப நூல் வழியாக பூலோகம் அழைச்சி நாங்கள் பேசுகிறது தான் சார் இந்த விசேஷமான இந்த நிகழ்ச்சி. பூவாடைக்காரி அழைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த பூஜைக்கு வேப்பிலையால் அலங்கரிக்கப்படும் கலசம் முக்கியமானதாக இருக்கிறது. கலசத்தை வேப்பிலை தழைகளால் அலங்கரிக்கிறார்கள். பிறகு அந்த கலசத்தின் உச்சி பகுதியில் எலுமிச்சம் பழங்களை செருகுகிறார்கள். மாலை அணிவித்து முழுமையான கலசம் தயார் நிலையில் வைக்கப்படுகிறது.
இதன் பிறகு அருகில் இருக்கும் நீர்நிலைக்கு அந்த கலசம் எடுத்துச் செல்லப்பட்டு வைக்கப்படுகிறது. அங்குதான் பூவாடைக்காரியை வரவழைக்கும் பூஜை நடக்கிறது. கலசம் தயார் செய்யப்பட்ட பிறகு இறந்த பெண்ணின் மகனும் தயாராகிறார். அவரது முதுகில் ஓ என்கிற எழுத்து குங்குமத்தால் வரையப்படுகிறது. பிறகு அவரது கையில் மஞ்சளுடன் கூடிய கயிறு கட்டப்படுகிறது. மஞ்சளில் கலக்கப்பட்ட நூலை குளத்து நீரில் மிதக்கவிட்டு அதன் மறுமுனையை அலங்கரிக்கப்பட்ட கலசத்தின் உச்சி பகுதியில் இணைக்கிறார்கள். அதாவது இந்த குளத்து நீர் வழியாகத்தான் பூவாடைக்காரியை வரவழைக்கப் போகிறார்கள்.
ஊர்வழி வேளா வருவாய், குமரகுரு வருவாய், மாவள்ளி மழப்பை வடிவேலா வருவாய்.
பெரிய கட்டி சூடம் ஒன்று ஏற்றப்பட்டு வானத்தை நோக்கி காட்டப்படுகிறது. பிற்பாடு அந்த சூடம் குளத்து நீரில் மிதக்க விடப்படுகிறது. அங்கே உடுக்கை ஒலி முழங்க பூவாடைக்காரியை வரவழைக்கும் பாடலை பாடுகிறார்கள். அந்த பாடல் ஒலி கேட்டு ஒரு பெண்ணுக்கு அருள் வருகிறது. அந்த பெண் இறந்து போன பெண்மணியின் மருமகள் என்று சொல்கிறார்கள்.
கணபதி உனை பணிந்தேனே.
ஆனால் அவரிடம் இருந்து எந்த தகவலையும் அவர்களால் பெற முடியவில்லை.
வந்த தெய்வம் யார் அம்மா?
பிறகு இறந்து போன பெண்மணியின் மகனுக்கு அருள் வருகிறது.
அவரிடம் எலுமிச்சம் பழத்தை முந்தானையில் போட்டுக்கொண்ட மருமகள் மடிப்பிச்சை ஏந்துவது போல வீட்டுக்கு வரும்படி கூறுகிறார்.
உன் வீட்டில் தான் இருக்கேன் நானு.
என் பிள்ளைகள்லாம் நல்ல மாதிரியா வைக்கிறியா?
உன் வீட்டில் தான் நான் இருக்கேன்.
என் பிள்ளைகள்லாம் நல்ல மாதிரியா வைமா.
உன் வீட்டில் தான் இருக்கேன்.
காது குத்தலாமா?
உன் எதுவும் ஆகாது.
தான் வீட்டில்தான் இருக்கிறேன் என்றும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றும் அந்த நபர் கூறுகிறார்.
எனக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு, புள்ளையெல்லாம் சந்தோஷமா வை.
புள்ள நல்லா இருக்கும்.
இதே போல காது குத்து வைப்பதற்கும் சம்மதம் தெரிவிக்கிறார்.
பிள்ளைகளை காது குத்தலாமா?
குத்தலாம், குத்தலாம், குத்தலாம்.
குத்தலாமா? உத்தரவு கொடுக்குறியா?
பூவாடைக்காரியின் அருள் வந்து ஆடிய இறந்து போன பெண்மணியின் மகனிடம் பல கேள்விகள் கேட்கப்படுகின்றன.
வேற எங்க குத்தக்கூடாது.
மறுவாது பண்ண மண்டபத்தில் வச்சுக்க. சரி சரி சரி. ஆ வீட்டு வீட்டு அவ அவ வீட்டு அவ வீட்டுக்கு வா வா.
வீட்டுக்கு வரியா?
விட்டு வரோம்.
அவங்க வீட்டிலேருந்து க கரகம் எடுத்து வந்து நாங்கள் இங்கே ஜோடித்து அவங்கள பூவாடைக்கார வர வச்சோம். மொதல் அவங்க பொ பொண்டாட்டிக்கு வந்தது, அவங்க வந்து வரோன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க புள்ள மேலே வந்து அவங்க அம்மா வந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்து நான் எல்லாரையும் சந்தோஷமாக வைப்போம் போவோம், நீங்கள் பூவாடுக்காரி நான் வந்துட்டேன், நீங்கள் இந்த கரகத்தை எடுத்து போய் வீட்டில் வைங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அதோட சாமி படைச்சி எடுத்து போயிட்டாங்க.
இதைத் தொடர்ந்து குளத்துக்குள் இருந்த மஞ்சள் நூல் கயிறு தரையில் படாமல் சுருட்டப்பட்டு அந்த கலசத்தில் சுற்றப்படுகிறது. அதாவது பூவாடைக்காரியை இந்த நூல் வழியாக வரவழைத்து கலசத்திற்குள் அமர்த்துகிறார்கள்.
இந்த கரகம் எப்படி பாவிக்கிறோன்னா, மண்பாண்டம், அதாவது குயவரோட மண்பாண்டத்தில் செய்வோம். இந்த மண்பாண்டம் வாங்கிட்டு வந்து இந்த மண்பாண்டத்தை நல்லா அலசி மண்பாண்டத்தை சுற்றி நூல் சுற்றுவாங்க. நூல் சுற்றின பிறகு அந்த மண்பாண்டத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் மஞ்சள், குங்குமம், விபூதி, எலுமிச்சம்பழம், பூவு, ஒரு நாணயம் அதில் செலுத்துவாங்க. அது வச்ச பிறகு வேப்பிலையை தேவையான அளவுக்கு எடுத்து அந்த வேப்பிலைக்குள்ளே தேங்காயில் மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு அதில் வச்சு அப்புறம் கட்டுவாங்க. அது ஏன்னா இந்த மண்பாண்டம் உடம்பாகவும் மண்பாண்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜலம் அந்த தண்ணீராகப்பட்டது ரத்தமாகவும் அந்த எலுமிச்சம்பழம் இதயமாகவும் தேங்காய் என்பது தலையாகவும் இப்படி இந்த கரகத்தை பாவித்து நூல் போட்டு கட்டினா அந்த நூல் நரம்பாக இந்த கரகத்தில் அருவுருவமாக இந்த கரகத்தில் அவங்களை அழைச்சி கொண்டு போகிறது சார். இப்போ இறப்பதும் ஜலத்தில் தான், பிறப்பதும் ஜலத்தில் தான் சொல்லுவாங்க. ஆகையினால இறந்தவங்களை பிறக்கக்கூடிய அந்த ஜலத்திலிருந்து கொண்டு போய் இந்த கரகத்து வழியாக அவங்க வீட்டில் சேர்க்க போகிறோம்.
இதன் பிறகு கலசத்தோடு இசை முழங்க வீட்டிற்கு செல்கிறார்கள்.